அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த பதிவில் துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்த பெண்கள் இப்படித்தான் என்பதை பற்றி ஒரு பொது பலன்தான். இதில் சில விதிவிலக்குகளும் இருக்கும். அந்த விதிவிலக்குகளை பற்றி நாம் இங்கே பேசலை, பொதுவாக இருக்கக்கூடிய கருத்துக்களை நான் இங்கே சொல்லியிருக்கிறேன். இந்த பதிவில் பெண்களுடைய பொதுவான குணங்கள், அவர்களுடைய வாழ்க்கை முறை, அவர்களுக்கு வரக்கூடிய ஸ்பௌஸ் அதாவது வாழ்க்கை துணைவர் எப்படிப்பட்டவராக இருப்பார், அவர்களுடைய வேலை வாய்ப்பு எப்படிப்பட்டதாக இருக்கும் போன்ற விஷயங்களை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே துலாம் ராசி என்பது காலபுருஷ தத்துவத்தின் ஏழாவது வீடு. இந்த வீட்டை வந்து காதல் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கலஸ்திரக்காரனாகிய சுக்கிரனுடைய வீடு தான் இது, இந்த துலாம் என்பது. இந்த துலாம் ராசியில மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. சித்திரை நட்சத்திரம் இரண்டு பாதங்கள் இருக்கும், சுவாதி நட்சத்திரம் நான்கு பாதங்கள் இருக்கும், விசாகம் நட்சத்திரம் மூன்று பாதங்கள் இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் துலாம் ராசியில் பிறந்தவர்கள் ஆவார்கள். அதே போல உங்களுடைய லக்னமாக இருந்தாக, துலாம் லக்னமாக இருந்துச்சுனாக்க இந்த நட்சத்திரம் தான் லக்ன நட்சத்திரமாக இருக்கும். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க இது வந்து ராகுவோட நட்சத்திரம் இருக்கு, செவ்வாயோட நட்சத்திரம் இருக்கு, அதே போல பார்த்தீங்கன்னாக்க குருவோட நட்சத்திரமும் இருக்கு. இதுக்கு தகுந்த மாதிரி இவங்களுடைய குணங்களும் இருக்கும் அப்படின்றது தான் முக்கியம். இந்த துலாம் ராசி பெண்கள் வசீகரமான தோற்றமுடையவர்களாக இருப்பாங்க, தோற்றப்பொலிவு இருக்கும், அதே சமயத்தில் கம்பீரமானவர்களாகவும் இருப்பார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு கொஞ்சம் முன் கோபமும் இருக்கும், அதே சமயத்தில் தந்திரவாதிகளாகவும் இருப்பார்கள், அதே சமயத்தில் கடின உழைப்பாளிகளாகவும் இருப்பார்கள், மற்றவர்களுக்கு உதவக்கூடிய எண்ணங்கள் கூடுதலாகவும் இருக்கும். அதே போல இவர்கள் ஆண் பெண் என்று பேதமின்றி எல்லார்கிட்டையும் சரிசமமாக பழகக்கூடியவர்கள், எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் வந்து பொறுத்தவரையிலும் கல்வியில கொஞ்சம் அதிக நாட்டம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். மேலும் இவர்களுடைய வாழ்க்கையில எப்படியோ ஒன்று காதல் என்பது ஒரு காலத்தில் எட்டி பார்க்கக்கூடியதாகவும் இருக்கும். அது சின்ன வயசுலேயோ ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு காதல், ஒரு அஃபெக்ஷன் வந்து போயிருக்கும். இந்த சுக்கிரனோட வீடு என்பதால் இவர்கள் அந்த காதலை தொட்டுவிட்டு வரக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். சில பேருக்கு காதல் ஏற்பட்டு அது வந்து கல்யாணம் அளவில் போய் கூட முடியக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. இவர்களின் ஜாதகத்தை பொறுத்து இவர்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா என்பதை பற்றி சொல்லலாம். அதுவும் காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா அப்படின்றத சொல்லலாம். அதே போல் சில பேருக்கு வந்து காதல் ஏற்பட்டு அது வந்து பிரேக்கப் ஆகி அதுக்கப்புறம் ஒரு திருமணம் அமையக்கூடிய சூழ்நிலை கூட சில பேருக்கு ஏற்பட்டிருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்க இந்த துலாம் ராசி பெண்களை பொறுத்தவரை புத்திசாலிகளாக இருப்பார்கள்.
எதையுமே ஆய்ந்தறிந்து செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. மற்றவங்களை அழகாக எடை போட்டுருவாங்க. இவங்க கிட்ட வந்து அதிக நேரம் பேச தேவையில்லை. ஒரு சில வார்த்தைகள் பேசினாவே இவங்க இப்படிதான் அப்படின்றத இவங்க முடிவு பண்ணிடுவாங்க. ஆனால் துலாம் ராசி பெண்களை அவ்வளோ சீக்கிரம் வந்து புரிந்து கொள்ள முடியாத மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் வந்து இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்தாக்க கோபம். அதுவும் குறிப்பாக சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கோபம், முன்கோபம், சட்டுன்னு பேசிடுவாங்க. முகத்தில் அடித்தால் போல வந்து முன்னாடியே பேசிடுவாங்க. அதனால வந்து மறைமுக எதிர்ப்புகளும் எ எதிர்ப்புகள் இவங்க ஃபேமிலியில் வந்து இருந்துக்கிட்டு இருக்கோம், அல்லது வந்து வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட இவங்களுக்கு இந்த சூழ்நிலையினால ஏற்படும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்க இவர்களை பொறுத்தவரையிலும் வந்து கடின உழைப்பாளிகளாகவும் இருப்பாங்க. ஆனால் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய யோசிப்பாங்க. முடிவு எடுத்தாதான் அந்த உழைப்பை செலுத்துவாங்க. அந்த முடிவு எடுக்காதவரில் அவங்க செய்யாமல் அதை காலம் தாழ்த்தி போடக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஆனால் ஒரு முடிவுன்னு எடுத்துட்டாங்கன்னா அது எப்பேற்பட்டானோ அதை முடிச்சுட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க, அதை சக்ஸஸ் பண்ணுவாங்க. அதே போல் தன் முயற்சி உடையவர்கள். ஃபேமிலியில் வந்து ஹஸ்பண்ட் என்னதான் ஒரு நல்ல பொசிஷன்லேயே இருந்தால் கூட தன்னுடைய முயற்சியால் முன்னேறணும், தானும் ஏதாவது சம்பாரித்து கான்ட்ரிபியூட் பண்ணணும் ஃபேமிலிக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. பொதுவாகவே இவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் பேஸ் பண்ணி தான் இவங்களுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பதே. துலாம் ராசி பெண்களை பொறுத்தவரையிலும் ஆன்மீகத்தில் கொஞ்சம் ஈடுபாடு கூடுதலாகவே இருக்கும். குறிப்பாக சொல்ல போனாக்க முருகன் வழிபாடு, சிவன் வழிபாடு அதிகமாக செய்வார்கள். இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் வந்து எப்படி இருப்பார் அப்படின்னு பார்த்தாக்க இவங்களுக்கு நேர் எதிராக இருப்பார்கள். இவங்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் லக்ஸுரினஸை கொஞ்சம் விரும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. எதையுமே கொஞ்சம் ஐஃபையாக திங்க் பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஒரு பிரம்மாண்டமாக திங்க் பண்ணணும், பிரம்மாண்டமாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனால் இவர்களுடைய வாழ்க்கை துணைவர் அதற்கு நேர் எதிராக இருப்பார். சாதாரணமான வாழ்க்கையை வாழணும், எளிமையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பார். அதுவும் இவர்களுக்குள்ள ஒரு கான்ட்ரவர்சியல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு. அடுத்ததாக சொல்லப்போனாக்க வாழ்க்கை துணைவர் பொறுத்தவரையிலும் ரொம்ப வேலையிலே ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடியவராக இருப்பார். தன்னுடைய வேலை, தன்னுடைய தொழில் என்ற விஷயத்தில் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுவார். வீட்டில் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறதை விட வேலையில் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே வா இவர் வந்து துலாம் ராசி பெண்களை பொறுத்தவரையிலும் தன்னுடைய வாழ்க்கை துணைவர் நம்மக்கிட்ட அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணணும், நம்மளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அது வந்து முடியாத மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்யூனிகேஷன் கேப் இருந்துக்கிட்டே இருக்கும். இவர்கள் எதிர்பார்க்குற அன்பு அங்கே கிடைக்காம சில நேரங்களில் வந்து அவர் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு சில கான்ட்ரவர்ஷியல் இவர்களுக்குள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். வாழ்க்கை துணைவரை பொறுத்தவரையிலும் இவர்களை நேசிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. குடும்பத்துக்காக அதிகமாக ரொம்ப செலவு பண்ணக்கூடியவர்களாகவும், அதே போல் பிள்ளைகள் மேலே ரொம்ப பாசம் வச்சிருப்பவங்களாகவும் வாழ்க்கை துணைவர் அமைவார்கள் மேக்சிமம் துலாம் ராசி பெண்களுக்கு. அதாவது ஒரு சில பேர் வந்து எக்ஸப்ஷனல் கேசஸும் இருக்கும். துலாம் ராசி பெண்கள் குடும்பத்தை அற்புதமாக நிர்வாகம் செய்வார்கள், நல்ல நிர்வாகி. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புத்திசாலியாகவும் இருப்பாங்க. மேக்சிமம் பார்த்தீங்கன்னாக்க எல்லா ஃபேமிலியிலுமே இவருடைய பேச்சை தான் கேட்டு வாழ்க்கை துணைவர் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்படி ப அப்படி இருந்தாக எந்த பிரச்சனையும் இருக்காது அந்த ஃபேமிலியில். ஆனால் அதற்கு சில பேர் வந்து ஆப்போசிஷன் பண்ணும்போது தான் அந்த ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு கான்ட்ரவர்ஷியல் ஏற்பட்டு சில பேருக்கு வந்து பாதிப்புகளும் ஏற்படுகிறது. துலாம் ராசி பெண்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் பிடிவாதம் இருக்கும். அதே சமயத்தில் முன்கோபம், அந்த முன்கோபமும் பிடிவாதம் மட்டும்தான் இவங்களுக்கு மைனஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லலாம். கடின உழைப்பாளிகளாகவும் இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் படிப்பில் பார்த்தீங்கன்னாக்க மிகுந்த உயரத்தை தொடக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். துலாம் ராசி பெண்களை பொறுத்தவரையிலும் வேலையில் அப்பப்போ இடமாற்றங்கள் அவர்களுக்கு ஏற்படும். இடமாற்றங்கள் இருக்கும், அல்லது வந்து அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா இடையூறுகள் ஏற்பட்டுட்டு இருக்கும். வேலையில் ஒரு ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால கொஞ்சம் மன அழுத்தத்தோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல் வந்து சக பணியாளர்கள் அல்லது வந்து பக்கம் இருக்கக்கூடியவர்கள் நைபர்களாலையும் சில பாதிப்புகளை பெறக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த சனி பகவான் வந்து துலாம் ராசியில தான் உச்சமாகிறார். சக பணியாளர்கள் அல்லது உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறாங்க அப்படின்னா கூட அவங்க கிட்ட உங்களுடைய பர்சனல் நீங்கள் ஓப்பனாக சொன்னீங்கன்னாக்க ஒரு நேரத்தில் வந்து உங்களுக்கு அதுவே எதிர்ப்பாக மாறக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க அல்லது ஒர்க் பண்ணுற இடத்துல நீங்கள் வந்து பர்சனலை ஷேர் பண்ணாமல் இருக்கிறது நல்ல விஷயத்தை ஏற்படுத்தும். துலாம் ராசி பெண்களை பொறுத்தவரையிலும் தன்னுடைய பிள்ளைகள் மேலே ரொம்ப பாசம் வச்சிருக்கக்கூடியவர்களாகவே இருப்பாங்க. பிள்ளைகளுக்காக வாழக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த துலாம் ராசியில் இருக்கிறவங்க பெண்களுக்கு தன்கிட்ட என்னதான் இருந்தாலையும் இல்லாத ஒன்றை நினைத்து இவங்க வந்து கொஞ்சம் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸோ கொஞ்சம் வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியோ சூழ்நிலை இருக்கும். அதாவது இருக்கிறதை வச்சு சந்தோஷப்படுறதை விட இல்லாத ஒன்றை நினச்சி அதை இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் போயிடுவாங்க. அல்லது எதையாவது ஒன்று அடையணுன்ற லட்சியத்திலேயே இருக்கிறதுனால கொஞ்சம் மன அழுத்தமும் இவங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் வந்து அது வந்து உடல்நிலையை கொஞ்சம் பாதிக்க செய்யும். அதனால் அது கொஞ்சம் கவனமாக அதை கையாளுறது நல்லது, முன்னேறது நல்லது. அதே சமயத்தில் எப்பவும் அதையே நினச்சிட்டு இருக்கும்போது உடல் நலத்தில் கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே போல் துலாம் ராசி பெண்களை பொறுத்தவரையிலும் உடல் நலத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். உடல் நலத்தில் அவ்வப்போது சில பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும், ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டே இருக்கும். அதனால வந்து உடல்நல விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். இவர்களை பொறுத்தவரை சகோதர உறவு நன்றாகவே இருக்கும். சகோதரர்களுடைய ஆதரவு நல்லாவே கிடைக்கும். இவர்களே விலகி போனாலும் சகோதரர்கள் வந்து அன்பு பாசம் காட்டக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே போல குடும்ப உறவுகளால் சில பிரச்சனைகள் அவ்வப்போது இவர்களுக்கு ஏற்படும். குறிப்பாக துலாம் பெண்கள் நிறைய பேர் வந்து அரசு பணியில் இருக்காங்க, அரசியலில் இருக்காங்க, அரசியலில் நல்ல உச்சம் பெறக்கூடியவர்களாகவும் இருக்கிறாங்க. அதே போல் மீடியா துறை இவங்களுக்கு சிறப்பான துறை. கலைகளில் ஆர்வம் உடையவர்கள், சுய தொழில் சிந்தனை உடையவர்கள், எதையாவது செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆசிரியர் தொழில், அதே போல் வந்து பயாலஜி, அறிவியல் போன்ற துறைகள் இவங்களுக்கு ஏற்றது. உணவுத்துறை இதெல்லாம் கூட இவங்களுக்கு சிறப்பான துறையாகவே இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்க இவர்களை பொறுத்துள்ள மருத்துவத்தில் கூட வந்து துலாம் ராசி பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவர்கள் சாதிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறாங்க.
துலாம் ராசி பெண்களில் சில பேருக்கு மன வருத்தம் இருக்கும். ரொம்ப கடினமாக உழைச்சி கூட அதுக்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கல அப்படின்ற ஏக்கங்கள் இருந்து கொண்டே இருக்கும். கடினமாக உழைப்பாங்க, ஆனால் இவர்களுக்கு வர வேண்டிய பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ மற்றவங்களுக்கு போகும். அப்போ வந்து இவங்களுக்கு மன அழுத்தங்கள் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கும். கடைசி வரை உழைத்து கொண்டே இருக்கிறோம், ஆனால் முன்னேற்றம் இல்லை என்ற மாதிரியும் சில பேருக்கு இருக்கும். அது வந்து அவர்களுடைய சுய ஜாதகத்தில் வாங்கி வந்த பிராப்தங்கள் தான் அதற்கான காரணம். துலாம் ராசி பெண்களை பொறுத்தவரையிலும் இவர்களுக்கு நான்காம் அதிபதியாக வரக்கூடியவரும் ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவரும் சனி பகவான் தான். இந்த சனி பகவானை பொறுத்தவரை அவர் வந்து எந்த இடத்துல இருக்கிறாரு, இவங்களுடைய லக்னம் எதுவாக இருக்கிறதோ அதற்கு தகுந்த மாதிரி இவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய அளவுக்கு வெற்றியையோ அல்லது கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலையோ ஏற்படும். உதாரணமாக சனி பகவான் மகரத்தில் இருக்கிறாரு, உங்களுக்கு சிம்ம லக்னமாக இருக்குது அப்படின்னாக்க, துலாம் ராசி சிம்ம லக்னமாக இருக்குன்னாக்க சிம்ம லக்னத்துக்கு ஆறாவது வீடு தான் வந்து மகரம். மகரத்தில் சனி பகவான் இருக்கிறார். அதுக்கு எந்த விதமான சுப தொடர்பும் இல்லை அப்படின்னாக்க அந்த சனி தசை வந்து உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். அப்போ வந்து நிறைய பாதிப்புகளையும் உடல்நல விஷயத்தில் ரொம்ப பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்பட்டுடும் சில பேருக்கு தான். அதே போல் அந்த சனிக்கே வந்து ஒரு சுப தொடர்புகள் இருக்குது, குருவோட பார்வை இருக்குது, சுக்கிரனோட சேர்ந்திருக்கார் அல்லது சனி தனித்த புதனுடைய பார்வை இருக்குன்னாக்க நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. வீடு வாசல் வாகனம் வாங்கக்கூடிய யோகம், அந்த நேரத்தில் உயர் பதவி, வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாமே உங்களுக்கு ஏற்பட்டுடும். அதே போல் நம்மளுடைய ஜாதகத்தில் என்ன பிராப்தம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த தசாபுக்தியோட பலனும் இந்த கோச்சாரமும் நமக்கு கொடுக்கும். அதை தான் நம்ம புரிஞ்சிக்கணும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்கள், இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அல்லது புதுசாக இப்போ தான் பார்க்குறீங்கன்னாக்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதன் மூலம் சரியான ஜோதிட தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தனிப்பட்ட முறையில் கன்சல்டேஷன் வேணுன்றவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. கன்சல்டேஷன் ஃபீஸ் உண்டு. நன்றி, வணக்கம்.